சிவாயநம. அனைத்து சிவ அன்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாயநம. சிவா, இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு ஒன்று பார்க்கலாம். இந்த பதிவு போட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்வு தான். நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அன்பர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், ருத்ராட்சம் போடுறதுனால எவ்வளோ நன்மை கிடைக்கும் தெரியுங்களா, ஆயிரக்கணக்கான நன்மைகள் அதனால் கிடைக்கும் அப்படின்னாரு. நான் அப்படியா, எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, மருத்துவ குணங்கள் வந்து மிக்கது, அதாவது சில சமயம் தீர்க்க முடியாத வியாதிகளையும் கூட தீர்க்கக்கூடிய சக்தி ருத்ராட்சத்திற்கு இருக்குது அப்படின்னாரு. இன்னொன்று என்ன சொன்னார்னா வந்து நேர்மறையான வினைகளை நமக்கு கொடுக்கதாகவும் எதிர்மறையான எண்ணங்களை அதை வந்து நிவர்த்தி பண்ண, எதிர்மறையான எண்ணங்களை நமக்கு நம்மை வந்து சேராதபடிக்கும் அதை வந்து தடுப்பதாகவும் வந்து கூறினார். நான் வந்து ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் இன்னொரு விஷயம் கேட்டேன் அவங்ககிட்ட. எனக்கு ஒரு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், அதுக்கு வந்து கரெக்டான ஒரு விடையை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. நீங்கள் ஒரு நல்ல ஒரு கத்தியை வாங்குறீங்க, நல்ல கூர்மையான ஒரு கத்தியை வாங்குறீங்க. அந்த கத்தியை வந்து மறுபடியும் கூர்மைப்படுத்துறீங்க. கூர்மைப்படுத்தி அதை என்ன பண்ணுறீங்கன்னா, அதை பயன்படுத்தாமல் அந்த கத்திக்கு உண்டான உரையிலேயே நீங்கள் அப்படி வச்சுறீங்க. நாட்கள் அப்படியே செல்லுது. நாட்கள் செல்ல செல்ல என்ன ஆகுது, அந்த கத்தியை வந்து அதே கூர்மையோடு இருக்குதா இல்லைன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க. அப்போது நீங்கள் சொல்லுங்கள், அந்த கத்தி வந்து கூர்மையோடு இருக்குமா இருக்காதா அப்படின்னு. அவர் சொன்னார், கூர்மையாக இருக்காது அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா, ஏன்னா அதை பயன்படுத்தவே இல்லையே. பயன்படுத்தாத பட்சத்தில் எப்படி அது கூர்மையாக இருக்கும்? அது வந்து துருவ ஏறி முனையெல்லாம் மழுங்கி இருக்கும். அப்போ வாங்கின போது உண்டான கூர்மையும் இப்போ இருக்கக்கூடிய அந்த கூர்மையும் அந்த கூர்மையே இருக்காது அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இதே மாதிரி தான் ருத்ராட்சமும். ருத்ராட்சம் என்பது ஒரு கருவி. அந்த கருவியை வந்து நம்ம முறையாக பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த கருவி வந்து அதனுடைய பலன் கிடை கொடுக்கும். அந்த பலன் அனுபவிக்காமல் ருத்ராட்சங்கிற அந்த கருவியை வந்து ஒரு இடத்துல, அதாவது ஒரு மேசை மீதோ இல்லாட்டி ஒரு கழுத்திலோ அணிந்திருந்தால் அது வைத்தது வைத்தது வாக்கில் தான் இருக்கும். அதனால் எந்த பலனும் கிடைக்காது. காரணம் என்னவென்றால் அதை நம்ம பயன்படுத்துறது இல்லைன்னு அர்த்தம். அப்போது என்ன பண்ணணும்? நாம் இப்போ ஓடிட்டே இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை காலத்தில் வந்து ஓடிட்டே இருக்கிறோம், எங்கேயுமே ஓய்வு கிடைக்கிறதில்ல. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், எல்லாத்த இடத்துலையும் வேலையில் சில சிக்கல்கள், இப்படியாக பல விதத்தில் ஓடும் பொழுது நம்மளால் வந்து மனசை ஒரு நேரம் கூட இருத்தி வைக்க முடியறதில்ல. அப்போ ஏதாவது ஒரு சமயத்தில் நமக்கு ஓய்வு உண்டா ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரம் கிடைக்கும். அந்த ஓய்வு சமயத்தில் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்த இருக்கிறதுனால அது இந்த இடத்துல தான் பண்ணணும் அந்த இடத்துல தான் பண்ணணுங்கிறது கிடையாது.
நீ மனதை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ருத்ராட்ச அப்படிங்கிற அந்த மாலை எடுத்துட்டு நீங்கள் சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம என் அப்படின்னு மனசுக்குள்ளே ஆழ்ந்து ஜெபிக்கணும். அதாவது நாக்கே எழக்கூடாது. அந்த அளவுக்கு ஆழ்ந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அதுக்குண்டான பலன் வந்து பூர்ணமாக கிடைக்கும். அப்போ அந்த பலனை வந்து நம்ம அனுபவிக்க கற்றுக்கணும். அப்போது நான் என்னோட என் கூட இந்த ஆன்மீக வழியில் வரக்கூடிய அன்பர்களுக்கு நான் சொல்வேன், ஒவ்வொருத்தருக்கு இப்போ நேரமே இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ண கூட நேரம் இல்லைங்க அப்படின்லாம் அவர் வந்து சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் பாத்ரூம் போவீங்க இல்லையா, அந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. பாத்ரூம் போகக்கூடிய சமயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ அந்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ருத்ராட்சத்தை உருட்டுங்க. ஏன்னா அந்த கருவி வந்து ஒரு கருவி தான், அதனால் பலன் நம்ம மனசுக்கு தான் வரும். எதிர்மறையான எண்ணங்கள் நம்மை விட்டு நம்மை நம்மிடமிருந்து அகன்றுவிடும். நேர்மையான எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்கள் நமக்குள் புகுந்துவிடும். தீவினைகள் நம் உள்ளத்திலிருந்து வெளியேறிவிடும். காரணம் என்னவென்றால், நாம் சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சரத்தை வந்து நம்ம ஆழ்ந்து நமக்குள்ளே நாமளே உச்சரிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த பலன் நமக்கு பூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ருத்ராட்சத்தினுடைய தன்மை. இந்த தன்மை வந்து நம்ம மனசுக்குள் இருத்த வேண்டும். அதாவது நமக்குள் நம்மை வந்து சிவாய நம இல்லாட்டினா நம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சரத்தை நமக்குள் உருவேற்ற வேண்டும். அப்படி உருவேற்றினால் மட்டுமே ருத்ராட்சத்தை பூரண பலன் கிடைக்கும். நான் பஸ்ஸு பிரயாணம் பண்ணும்பொழுதானாலும் சரி, வேறு ஏதாச்சும் ஒரு சமயத்தில் இப்போ உதாரணமாக சொன்ன மாதிரி கழிப்பறையில் இருந்தாலும் சரி, சிவாய நம சிவாய நமன்னு சொல்லி அந்த ருத்ராட்சத்தை உருட்டுவேன். ஏன்னா இருக்கும் இடத்திற்கும் ருத்ராட்சத்திற்கும் சம்பந்தம் இல்லை, மனதிற்கும் ருத்ராட்சத்திற்கும் மட்டுமே சம்பந்தம். அந்த எப்படி நம்ம வந்து ஒரு குதிரையை வந்து நாம் ஓட்டும் பொழுது அதற்கு கடிவாளம் எப்படி முக்கியமாக இருக்கிறதோ அதே போல தான் ருத்ராட்சம்ங்கிற ஒரு கடிவாளம் நமக்கு நமக்குள் இருக்க வேண்டும், நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ம மனம் என்ற குதிரை வந்து சிறப்பாக தெளிவுற நாம் பயணிக்க வைக்க முடியும். இதுதான் மெய்யான விஷயம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி. குருநாதா சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி. சிவசிவ சிவாய நம.